ஹலோ ஃபார்மர்ஸ், வேலைக்கெல்லாம் போயிட்டு அப்படியே நம்ம கழனி பக்கம் கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நம்மளது நடவு நடுறாங்க. ஆல்ரெடி ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட நட்டுட்டாங்க. இப்போ நம்ம அப்படியே கிளம்பி போயிட்டு சும்மா ஃபைனலாக ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வரலான்னு போகிறோம். இந்த வாட்டியும் நாங்கள் வந்து வெளியூருக்கார், அதாவது ஹிந்திக்காரங்களை தான் வச்சு நடுறோம். தமிழ் ஆளுங்க தான் வர்றதில்லை, அது உங்களுக்கும் தெரியும். நம்ம சைடு எல்லாமே ஃபுல்லாக ஹிந்திக்காரன் தான். உங்கள் சைடெலாம் யார் வந்து நடுறாங்க? ஹிந்திக்காரன் நடுறாங்களா இல்லை ஆந்திரா ஆள் நடுறாங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வாட்டி நம்ம போட்டிருக்க நெல் ரகம் வந்து பாபட்லாங்க. எங்கள் சைடெலாம் பாபட்லா போடுவோம், உங்கள் சைடெலாம் என்ன போடுவாங்கன்ட்டு அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது எல்லாமே நம்ம பக்கத்து கழனிக்காரங்க எல்லாமே நட்டுட்டாங்க. எப்போவுமே நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து நடுவோம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் டிராக்டர் தான். டிராக்டர் வந்து ரொம்பவே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் அதை ரெடி பண்ணி சேடை ஓட்டி சரியான டைமில் வந்து முடிக்க முடியல. அதனால் வந்து நம்ம நடவு கொஞ்சம் பின்ன தள்ளி நடுறோங்க. நம்மளுக்கு முன்னாடி ஒரு சில பேர்லாம் நட்டுட்டாங்க. அப்படி இருந்தும் எப்படியோ ஒரு வழியாக ஆளுங்களை பிடிச்சி எடுத்துன்னு வந்து நட்டு முடிச்சிட்டோம். நம்மளது மொத்தமே வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் தான். அதனால் ஒரு எந்த பிரச்சனையும் கிடையாது, சீக்கிரமாக நட்டுட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு இருபது லேடிஸ் வந்தாங்க, ஹிந்திக்காரங்களே. கூட ஒரு நாலு ஜென்ஸு அவங்க வந்தாங்க. அவங்களாம் இந்த நாற்று எடுத்துன்னு வந்து போடுவாங்க, இவங்கெல்லாம் வந்து நட்டுன்னு வந்திருந்தாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேட்ச்சு போன வாட்டி நட்டாங்க இல்லையா, அவங்கள விட இவங்க கொஞ்சம் சுமாராக தான் நடுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ரொம்பவே பக்காவாக எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அந்த வாட்டி விளைச்சலும் கொஞ்சம் நல்லாவே கூடவே வந்துச்சு. ஒரு ஏக்கருக்கு முப்பது மூட்டை கிட்ட வந்துச்சு. இந்த வாட்டி எவ்வளோ வரும்னு தெரில. இந்த நடு நடும்போதே நல்ல மழையெல்லாம் பேஞ்சினே இருக்குது. அடிக்கடிக்கு மழை பெய்யுது, வெயில் அடிக்குது. எப்படி வரும் இந்த வாட்டின்னு தெரில. இந்த வாட்டி பருவ மழை அதிகமாக பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து தான் இந்த வாட்டி அறுவடை பண்ணணும். உங்கள் ஊர் சைட்லாம் என்னென்ன நெல்லெல்லாம் விளைவிப்பீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நிறைய நண்பர்கள் நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க, அதே சமயம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதோ யாரோ நம்ம வீடியோவெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோ வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அதாவது அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக எல்லா வீடியோவும் வந்துகிட்டே இருக்கும் அடுத்து அடுத்து அடுத்து. ஸோ அதனால் மறக்காமல் அதுக்காகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா ஃபுல் வியூ.